திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் தேவாரம், கள்ளார்ந்த பூங்கொன்றை பதிகம். பாடல் ஏழின் பொருளை நாம் சிந்தித்து உணர்ந்து கொள்ளலாம். அத்தியின் ஈருரி மூடி அழகாக அனல் ஏந்தி பித்தரைப் போல் பலி திரியும் பெருமானார் பேணுமிடம் பக்தியினால் வழிபட்டு பலகாலம் தவம் செய்து புத்தி ஒன்ற வைத்து உகந்தான் புள்ளிருக்கு வேளூரே. ஒவ்வொரு பாடலிலும் ஞானசம்பந்த பெருமான் சாதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்வது போலத்தான் இருக்கும். ஆனால் அதற்குள் நிறைய கருத்துக்களை அவர் பொதித்து வைத்துத்தான் ஒவ்வொரு பாடலையும் எழுதுகிறார் அப்படின்னு நாம் விரித்து செஞ்சு சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு அது புரிகிறது. அத்தின்னு சொன்னால் யானை. ஏற்கனவே ஒரு பாட்டில் நம்ம மான் என்று சொன்னால் யானை என்ற பொருள் பார்த்தோம். இந்த மாதிரி அருஞ்சொற்பொருட்கள் எல்லாம் நாம் குறித்து வச்சு நினைவு வச்சுக்கணும். தமிழே இப்போ தகராறாக இருக்குது. தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லிற்கே பல, ஒரு பொருளுக்கே பல சொற்கள் இருக்கிறதுன்னு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய மொழியை வளப்படுத்துவதற்கான வழி. மொழியின் ஆளுமை நமக்கு அப்போ தான் கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த பாடல்களை எல்லாம் நம்ம படிக்கிறதுமே கூட முக்கியமாக. அத்தியின் ஈருரி மூடி, ஈரமான அந்த உரித்த தோலினை கொண்டு மூடி என்று அர்த்தம். முன்னாடியே நாம் பார்த்திருக்கோம், யானையின் தோலானது ஈரப்பதம் நிறைந்ததாக இருக்கும். அதை யாருமே போர்த்தி கொள்ள உபயோகிக்க மாட்டார்கள், உடம்புக்கு ஒத்துக்காது. ஆனால் இறைவன் அழல் வடிவானவன், அவன் நெருப்பே வடிவான இறைவனாக இருக்கிறதுனால இந்த ஈரம் என்பது அவனை ஒன்றுமே செய்யாது. மேற்கொண்டு கையில் என்ன வச்சிருக்கார் அப்படின்னா அனலை வைத்திருக்கிறார். எல்லாம் ஒரு காரணத்தோட தான் இருக்குது. அவருடைய உருவ அமைப்புங்கிறது சாதாரணமாக அது இல்லை, எல்லாத்துலேயும் தத்துவங்கள் தான் நிறைந்திருக்கிறது. இந்த யானையினுடைய தோலை உரித்து அந்த ஈரத்தோலை எடுத்து போர்த்தி கொண்டு கையில் அனலை ஏந்தி அதோடு இருக்காரா அப்படின்னா பித்தரை போல் பலி திரியும். ஏனப்பா இந்த ஆள், இவருக்கு ஏதாவது வாங்கி சாப்பிடணுன்ற ஒரு இது இருக்கா, அவசியம் இருக்கா? தானே அனைத்துமாக அனைத்து இடங்களிலும் நீ நிறைந்து இருக்கக்கூடிய அந்த இறைவன் அல்லவா அவன். அப்படி இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு இருக்கான்னாக்கா, வாங்கி சாப்பிடணும்னா வாயால் சாப்பிட்றதுங்கிறது இல்லை, ஒரு அனுபவிக்கிறதுக்கு அப்படின்னா கூட ஏதாவது இருக்கா? அவர் இல்லாத ஒன்று இல்லை, எல்லாம் அவர்தான். ஆனால் கையில் ஓடேந்தி எதற்காக பிச்சை எடுக்க வேண்டும்? முன்னாடியே நாம் பார்த்தோம், ஐயம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஐயம் தேர்ந்து அப்படின்னு. ஐயம் தேர்ந்துன்னா என்னன்னு சொன்னேன்னாக்க, நான் தன்னுடைய அடியார்களுடைய அறியாமையை அவர் பிச்சையாக வாங்கி கொள்கிறார், பதிலுக்கு அறிவை கொடுக்கிறார் இன்னும் பார்த்தோமா இல்லையா? இங்கேயும் அதே தான் சொல்றார்.
பித்தரை போல, அதுவும் பித்தரை போல இருக்காராம். எப்படிப்பட்ட பித்து அப்படின்னா அன்பு பித்தனவன். அதனால தான் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல் முதல் பாடலே என்ன வருது? பித்தா பிறை சூடி பெருமானே அருளானாய். எப்பப்படி அப்பா உன்னை மறக்கத்தான் முடியுமா என்னால், எத்தா மறைக்க ம மறக்கில் மறக்கின்றேன் அப்படின்னு கேட்டாரா இல்லையா? மறக்க முடியாது. அந்த இறைவனுடைய அன்பை ஒரு தடவை ருசி பார்த்தாச்சுன்னா அதுக்கப்புறம் மறக்கவே முடியாது. முன்னாடி ஒரு பாடலில் பார்த்தோம், குடியாகி நின்றார்கள், அவனுடைய பாதங்களிலேயே கிட கிடந்தார்கள், பழியாக கிடக்கிறாங்க பாத பாதங்களில் அப்படின்னு எல்லாம் பார்த்தோம் நம்ம. இங்கேயும் அந்த அந்த மாதிரியான ஒரு அன்பு நிறைந்த அந்த பெருமானானவன், கருணையே வடிவான அந்த பெருமானானவன், முந்தின பாடலில் தான் பார்த்தோம், கருணையினால் இந்த உலகத்திற்கு அவன் ரிஷிகளின் மூலமாக ஆகமங்களையும் வேதங்களையும் அருளி செய்தான் என்று பார்த்தோம். அப்படிப்பட்ட கருணையே வடிவானவன் பித்து மாதிரி அவன் அலையறான். எங்க நல்ல ஒரு நல்ல ஒரு ஆன்மா கிடைக்கும், அந்த ஆன்மா உய்வதற்கு நான் எப்படி நான் உதவ முடியும் என்று தேடி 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 அவர்களை நாடி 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 ஓடி வருகிறான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படி பித்தராக இருக்கும் வலி திரியும். வலி திரியும்னு சொன்னால் யாரெல்லாம் அறியாமையில் இருக்கார்களோ அவருடைய அறியாமையை வலிந்து அவரை வாங்கி கொண்டு அறிவை கொடுக்கிறார், குருமுகமாக அறிவை கொடுக்கிறார் என்று அர்த்தம். அப்பேற்பட்ட பெருமானார் பேணும் இடம் என்றால் இங்கு இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தையல் நாயகி சமேத ஸ்ரீ வைத்தியநாத சுவாமியாக அங்கு பலகாலமாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தோமா இல்லையா? அப்படிப்பட்ட பெருமான் அவரை என்ன பண்ணுறாங்க அவருடைய அடியார்கள்? அதில் முக்கியமானது என்னன்னா, வைத்து உகந்தான் புள்ளிருக்கு வேளூரே, புத்தி ஒன்றை வைத்து உகந்தான்னு யாரை குறிப்பிடுறது அப்படின்னு சொன்னால் ஜடாயுவைத்தான் இங்கு குறிப்பிடுகிறார்கள். பக்தியினால் வழிபட்டு பலகாலம் தவம் செய்து, சும்மா சாதாரணமாக ஏதோ நான் ஒரு ஒரு நாள் சாமி கும்பிட்டுட்டேன், ஒரு நாள் விளக்கேற்றிட்டேன், நான் கேட்டதே கொடுக்கல அவர், இன்னைக்கு என்னை விளக்கேற்ற சொன்னாங்க நான் ஏற்றினேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல, அப்படிலாம் இல்லை. பல காலம் அதை ரொம்ப நீட்டணும். அந்த பல காலம் அப்படிங்கிறத நீட்டி புரிஞ்சுக்கணும். நாம் எவ்வளவு தூரம் அன்பை பொழிகிறோமோ அந்த அளவுக்கு அன்பானது நமக்கு நிச்சயமாக திரும்ப கிடைக்கும். அதுவும் இறைவனிடம் அன்பை பொழிய பொழிய பல மடங்காக அது நமக்கு திரும்ப கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் விடாமல் அதை செய்ய வேண்டும். ஒரு ஒரே மாதிரியான சிந்தனையோடு அந்த இறைவனை வழிபடுவது, அது பக்தியினால் வழிபட்டு. இங்கே பக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு மூட நம்பிக்கை அப்படி கிடையாது. அதுக்கு தான் நான் சொன்னேன், போன பாடலில் நம்ம பார்த்தோம், ஞானபூர்வகமாக இறைவனை வழிபட்டார் இந்த ஜடாயு சம்பாதி அப்படிங்கிறத பார்த்தோம் நம்ம.
இப்போ ஞானபூர்வகமாகனா அதுக்கு அர்த்தம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, எப்படி வால் அறிவன் என்று சொல்லி இருக்கிறதோ அந்த வால் அறிவனை எப்படி அறிய வேண்டுமோ அப்படி அறிந்து நாம் இறைவனை வழிபட்டோம். எங்கே இருக்கிறான் அந்த இறைவன்? மலர் மீசையில் இருக்கிறான். என்னுடைய இதய தாமரையிலேயே எப்பொழுதும் யாண்டும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறான். நான் தூங்கும் போதும் அவன் என்னுடனேயே தான் இருக்கிறான். நான் விழித்து கொண்டிருக்கும் போதும் அவன் என்னுடனேயே தான் இருக்கிறான். ஓராதார் உள்ளத்தும் ஒளிக்கும் ஒளியானே அப்படின்னு சொன்னாரா இல்லையா மாணிக்க வாசகர்? நானே நினைக்கவே இல்லைன்னா கூட அவன் டி பை டிஃபால்ட் அவன் என்கிட்ட தான் இருக்கான். எவ்வளோ ஒரு பெரிய பெரு ஒரு ஒரு பாதுகாப்புன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை இறைவன் நமக்கு தருகிறான். அப்பேற்பட்ட இறைவனை அவனுடைய பெருமைகளை உணர்ந்து அவன் அவன் செய்திருக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து பார்த்து பக்தியினால் அவனை பக்தியோடு சேர்ந்து வழிபடும் பொழுதுதான் அவன் நமக்கு அனைத்து நன்மைகளையும் தருகிறான். முக்கியமான நன்மை என்னன்னு கேட்டால் அடுத்த வரியில சொல்லிடுறாரு, புத்தி ஒன்றை வைத்து. புத்தி அங்கங்கே போகாது. நீங்கள் இறைவனை வழிபடுகிறேன் அப்படின்னு உண்மையிலேயே இறைவனை வழிபடுபவராக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய புத்தியில் தடுமாற்றம் என்பது ஒருபோதும் வரவே வராது. எனக்கு இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதுவும் நல்லது மாதிரி இருக்கே அதுவும் நல்லது மாதிரி இருக்கே, இதுவும் ஆசையாக இருக்கே அதுவும் ஆசையாக இருக்கே, அப்படி என்ற புத்தி மாற்றம் என்பது ஒரு நாளும் வரவே வராது. சித்த ஏகாகிரதா அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. ஒரே சிந்தனை, நெய் ஒழுக்கு போன்ற ஒரே சிந்தனை. இறைவன், இறைவனின் பெருமைகள், இறைவனின் அடியார்கள், அடியார்களின் பெருமைகள், நான் அடியார்க்கு அடியானாக இறைவனையே சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டிருப்பதற்கு சித்தமாயிருக்கிறேன் என்ற எண்ணம் நமக்கு எப்பொழுதும் இருந்தது என்று சொன்னால் இறைவன் நமக்கு நம்மை உணர்த்துவான், தன்னை உணர்த்துவான், தன் படைப்பை உணர்த்துவான். குருமுகமாக இவ்வனைத்து விஷயங்களும் அழகாக நடந்தேறும். ஈண்டும் இப்பிறவி வாராமல் இருப்பதற்கான வழியை அந்த இறைவனே நமக்கு செய்து கொடுப்பான். இதுதான் பக்தி பூர்வமாக இறைவனை வணங்கி வழிபட்டு அதனால் பல பயன் பெறுவது அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த இறைவனை வணங்கி வழிபட்டு ஜடாயுவும் சம்பாதியும் இந்த தலத்தில் நிறைய பலன்களை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பாடலிலும் பதிவு செய்கிறார் ஞானசம்பந்த பெருமான். மேற்கொண்டு அடுத்த பாடலின் கருத்துக்களை அடுத்த பதிவில் நாம் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.